உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். லண்டன் இருந்து உங்கள் தமிழண்டா. இன்னைக்கு உலகம் சுற்றும் தமிழண்டா நம்ம பார்க்க போறது ஒரு தரமான சம்பவம். அதாவது ஒரு தர லோக்கலான ஒரு இந்தியால, அதுவும் தமிழ்நாட்டுடைய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு street food. கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க, வித்தியாசமா இருக்கும். வாங்க சும்மா அள்ளலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வந்து ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது உண்மை சொல்ற நேரம் வந்துருச்சு. சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு என்னுடைய family மெம்பர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்றேன். வாங்க. அதாவது எங்க குடும்பத்துல மொத்தம் 5 பேர். இதுல வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் பிக்சர் டியூப், சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து மை டியூபை கூப்பிட போறேன். டெஸ்ட் டியூப்ன்றது எதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு புருஷனா இருந்த என்ன தகப்பனானதுனால அதை டெஸ்ட் டியூப்னு சொல்றேன். மற்றபடி உண்மையான டெஸ்ட் டியூப் நினச்சிக்காதீங்க. இப்போ அடுத்தது போக போகிறது நம்மளுடைய வால் டியூப். ஆமாம், வாங்க, வால் டியூப் வராங்க. ஸோ இவங்க தான் வால் டியூப். ஸோ நான் மொத்த குடும்பத்தில் வந்து 5 பேர் சொன்னேன். Picture tube, my tube, test tube வந்து கேமரா எடுத்துனுக்குறாங்க. இவங்க தான் வந்து கேமரா உமன், அவங்கள வால் டியூப். கடைசியாக ஒரு டியூப் இருக்குது, அதுதான் youtube. நீங்கள். ஸோ நம்ம 5 பேர் சேர்ந்தது ஒரு family. எப்படி இது எப்படி இருக்குது? ஓகே, குயின் ஆஃப் குக்கிங், இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்?
இன்னைக்கு வந்து street food meen saemiya.
மீன் சேமியா. வா, வித்தியாசமாக இருக்குது கேள்விப்படுறதுக்கு அப்படின்னு ஜனக்கு நினைக்க போகிறாங்க. ஜனோடைய மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஓகே, ஆரம்பிக்கலாம். ரெடி?
ஓகே, பேன் சூடாயிருச்சு.
ம்,
அதில் நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
சரி.
அதில் இந்த வெங்காயத்தை, ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன்.
ஆ,
ஆனியன் கொஞ்ச நேரம் லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணலாம்.
ம், சரி. இப்போ இது எத்தனை பேர் சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறீங்க? ஓகே, ஒரு family சாப்பிட்ற மாதிரி, ஒரு 4 பேருக்கு செய்கிற மாதிரி வந்தால் கூட ஓகே தான். ம்,
கொஞ்சம் லைட்டாக சால்ட் போட்டுடலாம் அதில்.
Super super.
இது ஒரு சரியான ஃபுட்டு. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் இது ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஒரு டின்னருக்காகவும் வச்சுக்கலாம். சூப்பரான ஒரு சாப்பாடு இது. அதுவும் சில்ட்ரன் கிட்ட கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் அப்படியே சும்மாவே சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு, ஒரு tasty யான சாப்பாடு.
எனக்கு இது ரொம்ப இஷ்டம் சின்ன வயசில்.
ஆ, ஓகே ஓகே.
எங்கள் அப்பா அதை அடிக்கடி வாங்கி தருவார்.
அதான் அந்த இடியாப்பம் சொல்லுவாங்க, அதாவது அந்த சேமியான்னு சொல்லுவாங்க. சேமியாவோட சேர்த்து இந்த மீன் போட்டு, அதில் முட்டை போட்டு, அதுலேயும் இவங்க பண்ணுற அந்த ஸ்பெஷல் ரெசிபி, ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறோம் பாருங்க. அந்த ஐட்டமை போட்டாங்கன்னா இன்னும் அப்படியே சும்மா கண்ணு கட்டும், அந்த மாதிரி இருக்க போது. ஓகே.
அது நான் படித்த ஸ்கூல்கிட்டே ஒரு கடை இருக்கும்.
ஆ
ஒரு அங்கிள் தள்ளு வண்டியில் வைப்பாங்க, செய்வாங்க இதை.
ஆ சார் பாருங்க மக்கள்ஸ், ஸ்கூலுக்கு இவங்க படிக்க போனாங்களா இல்லை தள்ளு வண்டியில் இருக்கிற மீன் சேமியா சாப்பிட போனாங்களான்னு தெரில.
ஸோ
உஷார் ஐயா உஷாரு.
அவர் எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக மீனும் போட்டு எக்கும் போட்டு கொடுப்பாரு.
ஆ, அவர் இருக்கிறாராம்மா இன்னும் உயிரோட?
தெரில, நெக்ஸ்ட் டைம் ஹாலிடே போனால் போய் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம். இப்படி போட்டு கொடுத்துருந்தா பாவம் அவர் நிலைமை என்ன ஆயிருக்குமோ. ம்.
ஸோ இதில் கொஞ்சம் ஆனியன் ஃப்ரை ஆகிட்டுருக்கு.
ஆ,
அதில் நான் கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுறேன், கருவேப்பிலை போடுறேன்.
ஓகே. ஆமாம், ஏன்னா அந்த street ஃபுட்டுன்னும் போது காரம் எப்படி போடுவானுங்கல்ல, அநியாயத்துக்கு போடுவானுங்க. அதில் மேக்ஸிமம் நம்ம ஜனங்க எல்லாம் சைட் டிஷ்க்குன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுற ஐட்டம் இது. அப்போ பார்த்துங்க எவ்வளோ காரம் போடுவாங்கன்னு. நம்ம டீசெண்டான ஆள்னால நம்ம என்ன பண்ணுவோம், லிமிட்டடாக 1 2 பச்சை மிளகா போட்டுக்குவோம், அவ்வளோதான். இது பச்சை மிளகா 1 கூட 1 2ஆமா?
இதில் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
ஓகே, 3 பச்சை மிளகா. அதனால் அவங்கவுங்க வீட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க போட்டுக்குங்க.
ஓகே, அது இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் கொஞ்சம் தக்காளி, ஒரு அரை தக்காளி.
ஆ, தக்காளி சரி. இன்றைக்கி தான் குயின் ஆஃப் குக்கிங் நம்ம மை டியூப்பை வந்து வெளியே கூட்டு வந்துக்கிறோம். பாருங்க மக்கள்ஸ்.
குயினெல்லாம் இல்லை, ஏதோ எனக்கு கொஞ்சம் தான் தெரியும். அது கொஞ்சம் தெரிஞ்சதை நான் செய்கிறேன்.
சரி சரி, நம்ம குயின்னா நம்ம வீட்டு குயின்னு சொல்கிறோம். அதுக்கு நம்ம கிட்ட நான் அரண்மனை இருக்குதா, இல்லை பேலஸ் இருக்குதா, இல்லை கேசல் இருக்குதா? நம்ம வீட்டுக்கு குயின், அதுவும் குக்கிங்க்கு குயின்னா நம்ம வீட்டு அம்மா தான் சொல்லுவோம், அவங்க குயின் சொல்லிக்கிறோம். ஸோ இவங்களை கூட்டின்னு வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 இயர்கிட்ட ஆயிடுச்சு இவங்களுடைய ஃபேஸ் காமிக்கணும்னு சொல்லிட்டு.
அதனால் நிறைய பேர் மைண்ட் வாய்ஸ் கேட்குது, அப்படின்னாடா அப்பா டக்கர் ஃபேஸு, அப்படின்னாடா திலாலங்கடி ஃபேஸுன்னு. இவங்க அப்பா டக்கர் இல்லைங்க, அம்மா டக்கர்.
கட் பண்ணுங்க கொஞ்சம்.
ம்,
எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கம்மியாக.
போட்டும் போட்டும். இவங்களுடைய மைண்ட் வாய்ஸ், உங்கள் மைண்ட் வாய்ஸ் சொன்னேன், இவங்க மைண்ட் வாய்ஸ் என்னன்னு கேட்டால், நாய் வேஷம் போட்டாச்சு அப்படின்ற மாதிரி இவங்களுடைய மைண்ட் வாய்ஸு. இவரை கட்டினது போகாத இவர் youtube இருக்கிற இவங்க மெம்பர்ஸ்க்கு வேறையா அப்படின்றது இவங்க மைண்ட் வாய்ஸு. ஏன்னா நம்மளை நாளைக்கு சரித்திரம் தப்பாக பேசக்கூடாதுல்ல, வரலாறு முக்கியம் அமைச்சரே.
இதில் சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்.
ஆ
ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள்,
ம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம்
பெப்பர், மிளகு
பெப்பர். ஓகே. ம் ம்,
மிளகு ஒரு 1/4 ஸ்பூன். ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கனால அது காரமாக இருக்கும், பசங்க சாப்பிட மாட்டாங்க காரம்.
ஓகே ஓகே. இது எங்கம்மா கடாய் வாங்கினா? ஆர்டர் கொடுத்து வாங்கின மாதிரியே இருக்குது இந்த ஐட்டத்துக்குன்னு ஸ்பெஷலாக.
ஞாபகம் இல்லைங்களே, எங்கே வாங்க, இந்த டன்லமில் வாங்கினேன்னு நினைக்கிறேன், இங்கே ராம்ஃபோர்ட் கிட்ட.
ஆஹா. ம், Okay okay. எந்த கடையிலாம் கிடைக்கும்ல, நம்ம ஊர் கடாய் மாதிரியே இருக்குல்ல, அழகாக ரவுண்டாக இதுக்குன்னே செஞ்சு.
ஓகே, அது லைட்டாக அப்படி ஃப்ரை ஆனோடனே இப்போ இந்த vanchiram மீன் இருக்குது, வறுத்து வச்சுருக்கேன்.
ம். ஆ
vanchiram மீனை வந்து இப்போ பிச்சு போட்டுடலாம்.
ஓகே. இதுக்கு வந்து vanchiram மீன் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஊர்லலாம் நான் சாப்பிட்டதெல்லாம் பார்த்தா கட்லா மீன். கட்லா வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த மீன் சேமியாக்கு. ஸோ அதனால் அந்த கட்லாவை போட்டிங்கன்னா, இல்லாட்டி அங்கே என்ன மீன் கிடைக்குதோ அதை போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். vanchiram கிடைச்சா vanchiram போடுங்க. vanchiram, சீலா, நெய் மீன் சொல்லுவாங்க.
எங்கள் அதை சங்கராவில் பண்ணுவாங்க.
நம்ம இதில் ஸ்ரீலங்காவில் வந்து அரைக்குலா அப்படின்னுவாங்க, இங்கிலீஷில் கிங் ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து vanchiram மீனுக்கு. இதில் வந்து உங்களுக்கு சௌரியமான.
ஓகே, நல்லா ஒரு ரெண்டு மீன் எடுத்திருக்கேன்.
ஆ ஓகே.
நல்லா ஃப்ரெஷ்ஷு vanchiram,
ஓ சூப்பர். ம்
ஆல்ரெடி ஃப்ரை பண்ணது.
ம், ஓகே. இது ஆல்ரெடி ஃப்ரை பண்ணுதா?
ஆமாம்.
ம், ஓகே ஓகே. ஆமாம், ஏற்கனவே vanchiram நல்லா டேஸ்ட் இருக்கும், ஃப்ரை பண்ணுது சொல்லே தேவையில்ல. இது இல்லாமல் இதில் மீன் சேமியாவில் போடும்போது இன்னும் டேஸ்ட் சும்மா டபுளாக தூக்கி கொடுக்க போகுது. ஒரு ஒரு மீனுக்கு என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா, கட்லானா சமத்தியாக கட்டலாம், வஞ்சிரம்னா வச்சு செய்யலாம், சங்கரானா சங்கு ஊதிடலாம். நல்லா ஒரு 2 முழு மீன் போட்டாச்சு. அடா அடா அடா, சும்மா கண்ணு கட்டுதே.
இது வந்து நம்ம ஊரில் வந்து ஓகே, இது நம்ம ஊரில் வந்து மீன் சேமியா பண்ணும்போது முட்டை போடுவாங்க.
கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிறேன்.
அது சில பேர் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், அதுலேயும் மீன் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் வெறும் முட்டை போட்டு முட்டை சேமியா மட்டும் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம இன்னொரு நாள் பண்ணலாம்ல, ஒரு நாள் முட்டை சேமியா ஒரு நாள் தனியாக பண்ணலாம்.
முட்டை சேமியா
நான் ஒரு பேச்சுக்கு தாங்க யூடியூப்னு சொன்னேன், அதுக்குன்னு முட்டையிலேயே யூ போட்டு எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அட பாவிங்களா, இந்த யூடியூப்புக்காக என்னென்னலாம் புழு வேண்டியது இருக்குது.
போட்டு அதையும் கொஞ்சம் காமிக்கிறேன்.
ஆ சரி, ஓகே ஓகே.
இன்னொரு முட்டை போட்டுக்கிறேன். ஒரு முட்டை கம்மியாக இருக்கு.
ஆ ஆமாம், ஏன்னா 4 பேருக்கு அட்லீஸ்ட் ஒரு 2 முட்டை இருந்தால் நல்லாயிருக்கும்ல.
ஆமாம், இன்னொரு முட்டையும் போட்டுக்கிறேன்.
ம் அவங்க இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம்ல, ஒரு 2 முட்டை 3 முட்டை கூட போட்டுக்கலாம். 4 பேர் சாப்பிட்ற மாதிரி 4 முட்டை கூட போட்டுக்கலாம்ல.
ஆமாம், நம்ம இஷ்டம்.
நம்ம இஷ்டம்தான். ஓகே, பட் அதே மாதிரி முட்டை ரொம்ப டிண்ட் ஆகிற மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு லிமிட்டாக இருக்கணும். இதுதான்.
மீன் தான் டாமினேட்டிங்காக இருக்கணும்.
ஆ ஓகே ஓகே. முட்டை சும்மா ஒரு tinge of smell and taste. Okay, நல்லா சுட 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 Red Rice idiyappam வந்துருச்சு. வாவ், நல்லா ஒரு மூலையில் போட்டுடுறாங்க. இது அப்படியே ஒன்று ஒன்றா பிரித்து பிரித்து போடுவியாமா?
சரியா? ஆமாம் ஆமாம், இப்போ அதை பிரித்து போடுறேன்.
Okay okay, good good good. நல்லா Red Rice உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நல்ல ஸ்ட்ரென்த்து.
அது மாதிரி பிச்சு போட்டுக்கலாம்.
ஒயிட்டோட ரெட்டு ரொம்ப நல்ல ஸ்ட்ரென்த்து, உடம்புக்கு நல்லது, நல்லா ஈஸியாகவும் இருக்கும் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு. ஸோ பாருங்க, அழகாக பிச்சு பிச்சு போடுறாங்க சூப்பராக. பாருங்கள், கை விளையாடுது பாருங்கள். இது ஏமா இந்த இது போட்டிருக்கிய வளையல், இது நீ போன முறை செஞ்ச கொடுத்த வீடியோக்கு நான் போட்ட அந்த பிரேஸ்லெட் தானே, கோல்டு பிரேஸ்லெட் தானே?
கண்டிப்பா இல்லை பாஸ், பேசாதீங்க.
கண்டிப்பாக இல்லையா? பாரும்மா, தேடி பாரும்மா, கையில் இங்கே அங்கேயும் எங்கன்னா மாட்டிருக்கு போகுது.
சரி, அந்த இடியாப்பம் வந்து இப்படி சைடில் இருக்கு.
ம்
அப்படி பண்ணிட்டு நான் வந்து கொஞ்சமாக அது fish கறி, இந்த vanchiram மீன் குழம்பு கொஞ்சம் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்திருக்கேன்.
ஸோ வாவ், என்னம்மா இந்தியா மேப் மாதிரி இருக்குது, அதுலேயும் தமிழ்நாடு மேப் மாதிரி இருக்குது, அங்கங்கே ஒரு ஒரு பக்கம்.
அதை கொஞ்சம் லைட்டாக நமக்கு வேண்டிய அளவுக்கு போட்டுக்கலாம்.
ம் சூப்பர் சூப்பர்.
இந்தியா மேப்பா?
ம்
ஓ, அந்த பேனை சொல்கிறீங்களா?
ஆ பேனு அழகாக அங்கங்கே பிரித்து பிரித்து வச்சுருக்கியே, தனியாக முட்டை தனியாக, மீன் தனியாக, மசாலா தனியாக, இடியாப்பம் தனியாக, இப்போ எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவியோ?
ஆ ஆ ஆமாம் ஆமாம், எல்லாம் இப்போ மிக்ஸ் பண்ணிடுறேன்.
ஆ good good.
சரி, இப்போ நீங்கள் தான் வரணும் கொத்து master.
ஆ okay okay, அதுக்கெல்லாம் ஆமாம் ஆமாம். மாஸ்டர், அதாவது நீங்கள் வந்து நினச்சிடக்கூடாது பரோட்டா மாஸ்டர் இல்லை வந்து விஜய் மாஸ்டர் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இதில் வந்து குங்ஃபூலையும் ப்ரூஸ்லேயும் மாஸ்டர் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மாஸ்டராக இருந்த என்ன எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டாங்க பாருங்கள்.
இப்போ ஒரு 2 கரண்டி கொடுத்துட்றேன், நல்லா கொத்துங்க வந்து.
ஓகே, அந்த ரெண்டு.
அப்படி பண்ணோம்.
ஓகே, சரிங்க.
சரிங்களா? வாங்க.
நம்மளுக்கு உருப்படியாக தெரிஞ்ச ரெண்டே விஷயம் தான்.
ஏன்னா you need energy to
ஆ சரி வாம்மா, நீ வந்து கேமரா பிடி.
do that. தான் வரேன்.
ம் ஓகே மக்கள்ஸ், பாருங்க காளியோடைய ஆட்டத்தை பார்க்க போறீங்க. ரெடி மாஸ்டர்? ஃபுல்லாக எப்படி கொத்துறோம் பாருங்க. ரெடி? எப்படி எப்படி இங்க பாருங்க. ஏ அமுக்கு டிமுக்கு டமால் டிமால். ஏ அமுக்கு டிமுக்கு டமால் டிமால். ஏ அமுக்கு டிமுக்கு டமால் டிமால் டமால் டிமால் டமுக்கு டிமுக்கு டமுக்கு டிமுக்கு.
அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்க.
ஆ ஓகே பாருடா, நம்மளுக்கும் சமையல் வருது. யாரு சிங்கம்னா சும்மாவா? ஆ மக்களே பாருங்க, நீங்கள் இது வரைக்கும் வந்து ரிவ்யூ சாப்பிட்டு தான் பார்த்துருப்பீங்க. முதல் முறையாக குக்கிங் பண்ணுறது பாருங்க. இந்த மாதிரி நிறைய ஐட்டம் எனக்கு தெரியும். நான் வந்து வெளியே காமிச்சிக்கிறது இல்லை, அவ்வளோதான். மற்றபடி
யாரும் நம்ப மாட்டாங்க.
ஏன் நம்ப மாட்டாங்க? முனியாண்டி விலாஸ்லாம் வந்து என்கிட்ட தான் ஐடியா காட்டுன்னு போய் ஆரம்பித்தாங்க.
ஓகே. சரி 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 சரி, நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
நானும் செஃப் தான். நானும் செஃப் தாமும் ஜட்டி தோஸ்து, சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டு நாங்கள்லாம்.
யாரு? செஃப் தான்.
செஃப் தாமு.
ஓகே
ம் வெங்கடேஷ் பாட்டும் நாங்களும் பாட்டு பாட்டுனே செய்வோம்.
ஓகே.
அதனால தான் வெங்கடேஷ் பாட்டுன்னு வச்சாங்க அவங்க பேர்.
ஆஹா,
அந்த மாதிரி நான் வந்து அநியாயத்துக்கு செய்வேங்க குக்கிங்லாம்.
அப்படியா?
ஆ ஸோ ஆமாம் ஆமாம்.
ம். எல்லாரும் நம்பணும் இதை.
அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச குக்கிங் ஐட்டம்லாம் நீ கேட்ப நினச்சேன், நான் வந்து நீ கேட்கலையே இன்னும்.
என்னது? என்ன தெரியும் உங்களுக்கு?
அதாவது ஃபஸ்ட்டு வந்து ரைஸை சூடு பண்ணுவாங்க. ரைஸை வந்து நல்லா ஒலை வச்சு நானே கொதிக்க வைப்பேங்க. அதாவது குக் பண்ணுவேன். எதுலன்னா இந்த எலக்ட்ரிக் குக்கர் குத்துட்டிங்கன்னா போதும், வாஷ் பண்ணி அதில் போட்டுருவேன். அது ஒரு பெரிய ஒரு சதாப்தம் அது. அடுத்தது வந்து டீ போடுவேன், காஃபி போடுவேன். அடுத்தது முட்டை போடுவேன்.
முட்டை என்ன? முட்டை முட்டை போடுறதா?
முட்டை வந்து scrambled, half boil, full boil,
okay okay.
full எது வேணாலும் செய்யலாம். முட்டையில் வந்து நம்ம அடிச்சிக்க முடியாது. ஆம்லேட் மட்டும் வராது, ஏன்னா அதில் வெங்காயம் வெட்டி போடணுமா. அந்த ப்ராசஸ் நான் இப்போ தான் ட்ரைனிங் பண்ணிக்கிறேன். அதில் வந்து செக்கோஸ்லாவியாவில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க எனக்கு.
சரி, அங்க வேலை ஆகட்டும்.
ஆயின் தான் இருக்குது நம்மளுக்கு வாய் இல்லை.
ஆ, அந்த எங்க அந்த பாய் அங்கிள் செய்யற சவுண்ட் வரல. ஆ, அது அது
ஏ அழுக்கு டிம்முக்கு டமா டிமால், ஏ அழுக்கு டமக்கு டமா டிமால். ஓகே, அப்படி குத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் நல்லா வரும். நான் வந்து உங்களுக்கு ஃபன்னாக பாட்டு பாடுறேன்னா நினச்சிக்காதீங்க. அந்த பாட்டு பாட்டு நீங்கள் குத்துனீங்கன்னா தான் டேஸ்ட் நல்லா வரும்.
அடுத்தது வந்து நூடுல்ஸ் செய்வேன். நூடுல்ஸ் வந்து 2 மினிட்ஸ் சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.75 நிமிஷத்துலேயே முடிச்சிருவேன். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக செய்வேன் நூடுல்ஸு.
இது அந்த Maggi noodles.
Maggi noodles எந்த நூடுல்ஸ் கொடுத்தாலும் சரி நான் வந்து பயங்கரமாக செய்வேன். அப்புறம் வந்து
அது எல்லா பேச்சுலர்ஸும் செய்யறது தானே ஈஸியா?
பேச்சுலர் செய்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ஆ.
நான் family மேன். அதனால் வந்து நான் வந்து ஆர்கானிக் மேன், family மேன்.
அது ஈஸியான விஷயமாச்சு. கஷ்டமா எது செய்ய தெரியும் சமையல் சொல்லுங்க.
நான் வந்து சாதாரண மேன் இல்லை, பயங்கரமான ஒரு ஒரு இந்த மேன்னால நான் வந்து அப்படி செய்யுது. அப்புறம் கடைசியாக ஒரு ஐட்டம் இருக்குதுங்க. அதுதான் வந்து என்னென்னா தண்ணியை சூடு பண்ணுவேன்.
ரொம்ப பெரிய விஷயம் பாஸ் அது.
இதுக்கே அப்படின்னா அப்படி இதோட பெரிய ஐட்டம் ஒன்று இருக்குது, ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது. அதாவது சூடு பண்ண தண்ணியை ஆற வைப்பேங்க.
ஓ my God!
நீங்கள் கேட்கலாம்,
என்னன்னு?
சூடு பண்ண தண்ணியை ஏன் ஆற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது.
சரி.
அதுவா ஆறிடும் தானே, நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு அப்படிதானே கேட்குறீங்க. அதுவா ஆறுச்சுன்னா லேட் ஆகுங்க, நான் ஊதி ஊதி சீக்கிரம் ஆற வைப்பேன். ஏ டமுக்கு டிமுக்கு டமால் டிமால், ஏ அமுக்கு டிமுக்கு டமுக்கு டிமல். Okay, super super super.
பரவால்ல.
எப்படி
நல்ல ஸ்ட்ராங்கான பாத்திரம் வாங்கி குடுத்துருக்கீங்க எனக்கு. அது உடையாத மாதிரி.
மக்கள்ஸ் பாருங்க, இங்க ஒரு ஸ்ட்ராங்கான ஹேண்டு கிண்டுது, அதை சொல்லாம ஸ்ட்ராங்கான பாத்திரத்தை வாங்கி கொடுத்துருக்குறோமா. நன்றி கெட்ட உலகம்டா சாமி.
இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா அங்கே பாருங்க, அப்படி தூக்கி போட்டா அப்படி வரணும், அப்படி தூக்கி போட்டா அப்படி வரணும், நல்லா அப்படி வரணும், நல்லா அப்படி முத்து முத்து முத்தா அப்படி வரணும். அப்போதாங்க நம்ம பண்ணது ரைட்டுன்னு அர்த்தம். அப்படி எல்லாத்தையும் கலரிட்டு
கெளறிட்டு, கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. அத கொத்தமல்லிய மிக்ஸ் பண்ணிடுங்க.
ஓகே ரைட். எங்கே இருக்குது கொத்தமல்லி? இதுவா?
ஆமா.
ஓகே.
கொத்தமல்லி மேல தூவிடுங்க. ஃபுல்லாவே போடுங்க பரவால்ல. Be generous.
இந்த பாடுறா, வீட்டில் என்னைக்காவது ஒரு நாள் கொத்தமல்லி இல்லைன்னு காலி ஆச்சுன்னு சொல்லிட்டோம். அப்போ சொல்கிறேன் பீ ஜென்ரஸாமே. மக்களே, இந்த ஊர் நம்ம ஊர் மாதிரி இல்லை. இந்த ஊரில் கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த கொத்தமல்லி கூட பரவாயில்லைங்க.
இல்ல கொத்தமல்லி கிடைச்சிரும். கருவேப்பில தான் ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், இந்த ஊரில் நான் வச்சிருக்கிற பேர் கருவேப்பிலைக்கு என்ன தெரியுமா?
ஸோ என்ன பேர் வச்சிருக்கீங்க?
கோல்டு.
கோல்டா?
ஆமாம், 24 கேரட் கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தால் நான் சொல்லுவேன் நான்.
ஆ.
அதனால் இப்போ கூட மக்களே, யூகேல இருக்கிறவங்க யாராவது வந்து என் கைக்கு தங்கம் போடு, என் கழுத்துக்கு நெக்லஸ் போடுன்னா நேராக கருவேப்பிலை வந்து மணி மாதிரி முத்தா கோத்து எடுத்து வந்து போட்டுருங்க. காலம் ஃபுல்லாக உங்களை வாழ்த்தினே இருப்பாங்க.
ஆமா. ஏன்னா இந்த வின்டர் சீசன் இந்த வெதருக்கு நம்மளுக்கு கருவேப்பிலை வந்து சரியா வளராது.
ஆமாம், இந்த ஊர்லங்க தெரியல, இந்த ஊரில் ஒரு சின்ன இவ்வளோண்டு ஒரு 5 இலை தான் இருக்கும் ஒரு பேக்கெட்டில். அதுவே 2 பவுண்டு. 2 பவுண்ட்னா எவ்வளோ நம்ம ஊருக்கு?
£1.99.
அதான் 2 பவுண்டு. 2 பவுண்டுனா எவ்வளோ?
200 ரூபாய்.
கிட்டத்தட்ட 200 ரூபாய் நம்ம ஊர் காசுக்கு.
ம்.
பாருங்கள் மக்களே. அதனால் கருவேப்பிலை,
போதும்.
அதனால் இந்த ஊர் மனைவிகள் வந்து, இந்த ஊர் மனைவிகள் பொறுத்த வரைக்கும் உனக்கு புருஷன் வேணுமா கருவேப்பிலை வேணால் கருவேப்பிலை தான் எடுத்துக்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கருவேப்பிலை ரேட்டு அநியாய ரேட்.
அப்படியா?
சூப்பர் ரெடி ஆயிடுச்சு மக்களே. இப்போ நம்ம சும்மா ஆட்சி தும்சம் பண்ண போகிறோம். ஓகே, சும்மா தர்ற லோக்கல் சும்மா செய்ய போகிறோம், செஞ்சிருவேன் அப்படின்ற மாதிரி.
சரி.
ரைட் மக்கள்ஸ், வாங்க சாப்பிட்லாம். இது சும்மா ரிவ்யூக்காக தான். இந்த இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து சும்மா அந்த மாதிரி வச்சு செய்வேன். இது நீங்களாக இருக்கிறனால கொஞ்சம் நான் டீசெண்டாக இருக்கிறேன்.
அடக்கி வாசிக்கிறீங்க.
ஆமாம், அடக்கி வாசிக்கிறேன். பேசிக்கலாகவே நான் வந்து இன்னசென்ட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்னென்னா, ஏதாவது வாயில் வச்சா கூட எந்த பக்கம் கடிக்கணும்னு கேட்பேன் நான் சின்ன வயசில் எங்கள் மம்மியை.
<laughs> Please don't make me laugh.
எங்கள் மம்மி வேணா நான் இந்தியாவிலேருந்து கூட்டின்னு வரேன், கேட்டு பாருங்க.
<laughs>
சரி, சூப்பராக இருக்குது. அது பாருங்க, முட்டைலாம் விளையாடி இருக்கிறாங்க அழகா.
ஓகே.
சும்மா நல்லா கொத்தமல்லியோட சேர்த்து. சீரியஸாங்க, அந்த மீன் ஃப்ளேவரும் அந்த மீன் குழம்பும் அந்த முட்டை கருவேப்பிலாம் சேர்த்து அப்படியே ஒரு ஃப்ளேவர் ஆகிட்டுக்குது. அந்த இடியாப்பத்தை அப்படியே சும்மா ஜெல் ஆயிருக்குது. பெஸ்ட்டு snacks ஆகவே போகும்போது வரும்போது இந்த பசங்க எப்படி இந்த சாக்லேட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்றாங்களோ அது மாதிரி நம்ம போகும்போது வரும்போது சாப்பிட்டு போகலாம். செம்ம சூப்பர். நல்லா அந்த வெங்காயம் அந்த மசாலாலாம் அப்படியே சும்மா பிளெண்ட் ஆகி விளையாடி இருக்குது. ஓகேம்மா, இந்த ஐட்டமும் பாஸு. நான் சொன்னல உனக்கு எப்பவுமே எந்த எல்லா ஐட்டம் எந்தெந்த ஐட்டம் கிளிக் ஆகுதோ அப்பப்போ ஒரு ஒரு வளையல், ஒரு ஒட்டியானம், ஒரு தங்க கொலுசு அது மாதிரி சொல்லுவேன்ல, அது எல்லாத்தையும் போட்டுருவேன்.
ஆ ஆ ஆ சொல்கிறீங்க, போட்டுருவீங்க. எப்படி கருவேப்பிலைய
கருவேப்பிலை
லீக் அவுட் பண்ணிட்டீங்களே, கருவேப்பிலை is equal to கோல்டுன்னு. எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
எதில் போடுறது முக்கியம் இல்லை, அந்த போடுறதுக்குன்னு ஒரு மனசு இருக்குது பற்றி.
ஆ.
சரி, okay மக்கள், நான் எமோஷன் ஆனேன்னா வந்து 2 கையில சாப்பிட்ருவேன்.
Oh my God.
அதனால் bye, see you, enjoy.
Enjoy.
ஓகேம்மா, பாய் சொல்லட்டுமா நம்ம மக்கள்ஸ்க்கு, நம்ம YouTube family.
Okay. Okay. Bye everyone. Bye all friends. Thank you.
See you. Super. Okay மக்கள், இன்னைக்கு செஞ்ச ஐட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஏறி ஒரு அமுக்கு அமுக்குங்க. ஏன்னா தெரியும் உங்களுக்காக ஏகப்பட்ட கஷ்டப்பட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஃபேமிலிலாம் கூப்பிட்டு வந்து அநியாயத்துக்கு செலவு பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு வேர்த்து வெந்து நொந்து சுண்ணாம்பாய் போயிருக்கேன். தயவுசெய்து மக்கள்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.